மனசுல ஒருத்தனை வச்சுன்னு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. சொல்டா, என்னை விட்டுட்டு போப் போறியா? டேய், இன்னைக்கு பொண்ணு பார்க்க தான் வருவாங்க, இன்னும் கல்யாணம் ஆகல. இன்னைக்கு வந்தவங்க கிட்ட சொல்லிடுற ஆட்டம், நான் ஆல்ரெடி ஒருத்தனை லவ் பண்றேன்ட்டு. எனக்கு தெரியும் டார்லிங் உன்னோட கேரக்டர் பத்தி. சரி சரி, அவங்க வந்துட்டாங்க, அப்புறம் கால் பண்றேன்.
கவலைப்படாத, அந்த பொண்ணு உன்னை விட்டுட்டு போக மாட்டா.
ஆ, ஆளு நல்லா இருக்கா, சொத்து நிறைய இருக்குது போல. நான் பையனோட செப்பரேட்டா பேசணும். நமக்கு ஒரே வாரத்துல கல்யாணம் ஆயிடணும். என்ன பத்தி ஒண்ணுமே தெரிஞ்சுக்கல. தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? எல்லாம் தம்படுது. தம்படுதா? என்ன தம்படுதா? அது உனக்கு தெரியாததே நல்லது. போய் கல்யாணத்துக்கு டேட் பிக்ஸ் பண்ணு. டேய், நான் இவனே கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா.
டார்லிங், நீ இல்லனா நான் சத்துடுறேன் டார்லிங்.
அப்படி என்ன சாவு? ஆ, நான் லவ் பண்ண விஷயம் எல்லாருக்கும் சொல்லிடுவானா? டேய், உக்காந்துக்கு ஒரு லட்சம் அனுப்பிச்சுடுறேன். நம்ம லவ் பண்ண விஷயம் யாருக்கிட்ட சொல்லிக்காது.
எது ஒரு லட்சமா?
அக்கௌண்ட்ல காசு போட்டுடுங்க. நீங்க யாருன்ட்டு எனக்கு தெரியாது.
டேய், காசுக்காக லவ் பண்ண பொண்ண விட்டுருவியா?
அதுல பாதி உனக்கு தான் கொடுக்க போறேன்.
இந்த காலத்துல இதெல்லாம் சாதாரணம்டா.
இந்தாடி,
என்னை விட்டுட்டு போறியா?
அடியே, இவங்க முப்பது லட்சம் கட்டணம் தராங்க, உனக்கு ரெண்டு லட்சம் அக்கௌண்ட்ல வச்சிடுறேன். சைலண்டா இந்திரி.
அண்ணா, அண்ணிய கேட்டதா சொல்லு.